ஹலோ கைஸ், இன்னைக்கு செப்டம்பர் 21 குக் வித் கோமாளியோட ஃபைனலுக்கு போகிற அந்த ஒரு கண்டஸ்டன்ட்கான வைல்ட் கார்டு என்ட்ரி ரவுண்ட் வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதில் சௌந்தர்யா, கஞ்சா கருப்பு, அதுக்கப்புறமா சுந்தரி அம்மா, பிரியாராமன், நந்தகுமார், உமருன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்கங்க. செம்ம சூப்பராகவே இருந்துச்சுன்னே சொல்லாங்க. வழக்கம் போல் கோமாளிங்க கையில் வந்துட்டு புதுவிதமான ஒரு இது வச்சு பேரிங் பண்ணாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீஃப்க்கு திருடனுங்களுக்கு எல்லாம் வந்துட்டு அந்த இது போட்டிருப்பாங்க இல்லைங்களா, லாக்கு, அந்த மாதிரி வந்துட்டு அவங்க கையை கட்டி கொண்டு வந்துடுறாங்க. சாவியை கொண்டு வந்து ரக்ஷன் வந்துட்டு ஒவ்வொரு குக்காக கூப்பிட்டு திறக்க சொல்கிறாரு. ஏதாச்சும் ஒரு சாவி எடுத்து அதில் யாரோட இது திறக்குதோ அவங்க தான் வந்துட்டு இவங்களுக்கான கோமாளின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதைப்படி பிரியாராமனுக்கு குரேஷியும், நந்தகுமாருக்கு ஒரு பக்கம் இங்கே ராமரும், அதுக்கப்புறமா நம்ம உமருக்கு எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நம்ம சுனிதா தாங்க பேரா வந்தாங்க. அவங்க லாக் சூப்பராகவே திறந்துச்சுன்னே சொல்லாங்க. அடுத்தது டாலி வந்துட்டு கஞ்சா கருப்புக்கும், அதுக்கப்புறம் இங்கே சுந்தரி அம்மாவுக்கு நம்ம சௌந்தர்யாவும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சௌந்தர்யாவுக்கு வந்துட்டு நம்மளோட தங்கதுரையும் வந்துட்டு வந்துடுறாங்க. பேரிங்காக செம சூப்பராகவே இருந்துச்சுங்க. இதில் என்ட்ரன்ஸாக என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குக்ஸ் எல்லாம் ஒரு மேடை மாதிரி அமைச்சிருக்காங்க அந்த குக்கிங் ஸ்பாட்லேயே. அந்த இடத்துல அது மேலே ஏறி நின்றுக்கணும். அவங்களோட கையில் ஒரு ஸ்டிக் மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த ஸ்டிக்கோட இது வந்துட்டு ரெண்டு கைங்களையும் வந்துட்டு கோமாளிங்களுக்கு கட்டி வச்சுருவாங்க. பொம்மலாட்டம் மாதிரி இவங்களை வந்துட்டு இது பண்ணணும். கோமாளிங்களுக்கு கண்ணு வந்துட்டு கட்டி விட்டுருவாங்க. அதை வச்சு அவங்க ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி செம சூப்பராகவே இருந்துச்சு. மற்ற எல்லா குக்ஸும் வந்துட்டு வேலை வாங்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நம்ம கஞ்சா கருப்பு மட்டும் டாலியே எந்த வேலையுமே வாங்கலை. நம்ம பொண்ணுப்பா ஃப்ரீயாக இருக்கட்டும், நான் 10 கால் மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன சமைக்க போகிறேன்னு சிக்கன் வச்சு கோழி ரசம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சாப்பாடு வச்சிடுவேன், அவ்வளோதான், என்னோட இதுவும் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சுந்தரி அக்கா வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, ப்ரான் தொக்குன்னு சொல்லிட்டு சூப்பராகவே வந்துட்டு மீன் குழம்புன்னு சொல்லிட்டு செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாருக்குமா சேர்த்து நிறையாவே பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே நடுவில் வந்துட்டு ரியோ ராஜோட படத்தோட ப்ரமோஷனுக்காக அவங்களும் ஒரு பக்கம் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் ரக்ஷன் நடுவில் வந்துட்டு கிளம்பிடுறாரு எங்கேயோ போகணுன்னு சொல்லிட்டு. அதனால் ஆங்கராக நம்மளோட ராஜு வந்துட்டு கிளம்பிறங்குறாரு. சூப்பராகவே எல்லாருமே சமைச்சு முடிக்கிறாங்க. செம டென்ஷன் இதுவோட சீக்ரெட் ஜட்ஜாக வந்துட்டு இன்னொரு செஃப்பும் வந்துட்டு டேஸ்ட் பண்ணிடுறாரு. டேஸ்டிங்கில் வந்துட்டு இப்போ நான் சொல்ல போகிற 4 பேர் வந்துட்டு அவங்க ஃபுட் வந்துட்டு செமிஃபைனலுக்கான ஃபுட் இல்லை, ஆனால் நல்லா இருந்துச்சு, செமிஃபைனலுக்காக சமைக்க வேண்டியது இல்லை, அதனால் அவங்கெல்லாம் வந்துட்டு வரல அப்படின்ற மாதிரி சொல்லி சௌந்தர்யா, நந்தகுமார், அதுக்கப்புறமா இங்கே கஞ்சா கருப்பு, சுந்தரி அம்மான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரோட குக்குமே சொல்லி இவங்க 4 பேர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மிச்சம் இருக்கிற 3 பேர், அதாவது மதுமிதாவுக்கு வந்துட்டு நம்ம இவர் வந்தாருங்க, பிரியாராமன், அதுக்கப்புறம் உமர், இவங்க 3 பேருக்குள்ளே யாரோ ஒருத்தர் தான் வந்துட்டு ஃபைனலுக்காக போவாங்க, செலக்ட் ஆவாங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் வந்துட்டு டேஸ்டிங் பற்றி எல்லாம் வந்துட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. சூப்பராகவே சொல்லி முடிக்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு உமர் செஞ்சது தான் செம்ம டாப்பு, சூப்பராக இருந்துச்சு, அதனால் அவர் தான் ஃபைனலுக்கு போகிறாருன்னு சொல்லிடுறாங்க. செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு பிரியாராமனையும் பாராட்டுறாங்க, மதுமிதாவையும் பாராட்டுறாங்க, அதுக்கப்புறம் நந்தகுமாரையுமே பாராட்டுறாங்க. ஒரு விவசாயியாக அறிமுகமாகி எல்லார் மனசுலேயும் வந்துட்டு நீங்கள் இடம் பிடிச்சிட்டிங்க, எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராஜுவும் நந்தகுமாரை பற்றி யோ விவசாயி அப்படின்னு தான் நான் எப்போவுமே கூப்பிடுவேன், நீ வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு நீயும் எல்லாமே சூப்பராகவே பண்ண, நீ வந்துட்டு மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்ட, நீ ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நந்தகுமார் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுடுறாரு, இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு விஜய் டிவிக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு. அப்புறம் உமரும் ராஜுவும் ஒரே சந்தோஷமாயிடுறாங்க. ஃபைனல்ஸில் பார்க்கலான்னு சொல்லிட்டு செம கெத்தாக சொல்லி முடிச்சுட்டு அதோட எபிசோட் முடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மக்களே.